அருமை நண்பர்களே வணக்கம். ஈனர்க்கு நல்லது சொன்னால் நமக்கே கேடாகும். இது விவேகசிந்தாமணி உரைக்கும் நன்னெறி. இந்த நூலில் உள்ள பாடல்கள் பல படிக்கும் போது நமக்கு புலனாகாவிட்டாலும் சில அனுபவங்கள் வாயிலாக நமக்கு தானே விளங்கும். அத்தகைய பாடல் ஒன்று. வானரம் மழைதனில் நனைய தூக்கணம் தான் ஒரு நெறி சொல தாண்டிப் பீத்திடும். ஞானமும் கல்வியும் நவின்ற நூல்களும் ஈனருக்கு உரைத்திடில் இடரது ஆகுமே. மரத்தில் இருந்த குரங்கு ஒன்று மழையில் நனைய அதனைக் கண்டு அம்மரத்திலே கூடு கட்டிக்கொண்டு மழையில் நனையாமல் இருந்த வான்குருவியானது குரங்கின் மீது வைத்த இரக்கம் பற்றி இந்த மழையில் நனையாது இருக்க ஒரு கூடு கட்டிக்கொள்ளலாமே என்று தனக்கு தெரிந்த உபாயத்தை கூற, அதனை கேட்ட அறிவில்லாத அந்த குரங்கு கோபம் கொண்டு தான் இருந்த இடத்தில் இருந்து பாய்ந்து அந்த வான் குருவி அழகாக கட்டி வைத்திருந்த கூட்டினை பீத்து எறிந்தது. அதுபோல தாம் கொண்ட நல்ல அறிவையும் அதற்கு ஏதுவாக தாம் கற்ற கல்வி அறிவையும் பெரியோர்களால் உயர்ந்தவை என்று சொல்லப்பட்ட சாத்திரங்களையும் இழித்தன்மை உடைய மக்களுக்கு அறிவு உடையோர் உரைத்தால் துன்பமே உண்டாகும். விவேகசிந்தாமணி உரைக்கும் அற்புத நீதிகள் எந்த காலத்திற்கும் பொருந்துகிறது.